أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. உஸ்வத்துல் ஹஸனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியையாக பணிபுரியக்கூடிய ஆலிமா ரஹீமா உங்களுடன் ஐந்து நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன் இன்ஷா அல்லாஹ். பசிக்கும் மனிதனுக்கும் ருசிக்கும் உணவளித்து அதை ரசிக்கும் எனது இரட்சகனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. பனி இஸ்ராயில் சமூகம். பனி இஸ்ராயில் என்ற வார்த்தை புனித குர்ஆனில் நாற்பது முறை இடம்பெற்றுள்ளது. இஸ்ராயில் என்பது யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்களின் மறுபெயராகும். இவர்களின் பன்னிரண்டு மகன்களின் வம்சாவளியினரே பனி இஸ்ராயில் என்று அழைக்கப்பட்டனர். இவர்களுக்கு பெரும் முக்கியத்துவம் உண்டு. சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் வரை இவர்களிலிருந்து நபிமார்களும் ரசூல்மார்களும் தோன்றினார்கள். மேலும் இந்த நூற்றாண்டுகளில்தான் உலகம் முன்னேற்ற பாதையை கண்டது. தாவூத் அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றும் சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்கள் போன்ற இறை தூதர்களும் மாபெரும் அரசர்களும் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மிஸ்ரின் அரசரான யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த வம்சாவளியிலேயே தோன்றினார்கள். இஸ்லாமிய மார்க்கம் தோன்றும் வரை இந்த பனி இஸ்ராயில் மக்கள் ஷாம் தேசத்திலிருந்து ஈராக், மிஸ்ர் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் பரவி இருந்தார்கள். குறிப்பாக மதீனா முனவ்வராவை சுற்றிலும் இவர்கள் வசித்து வந்தனர். இவர்கள் பெரும் சீமான்களாகவும் வணிகத்தில் வல்லவர்களாகவும் இருந்தனர். இவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த சிறப்பான அருட்கொடைகளை பற்றி அல்லாஹ் தஆலா புனித குர்ஆனில் அடிக்கடி விவரிக்கின்றான். அத்துடன் இவர்களின் தீங்கான செயல், தீய கொள்கை, முஸ்லிம்கள் மற்றும் இறை தூதர்களுக்கு இழைத்த கொடுமைகள், இன்னும் ஏராளமான தீங்குகளையும் விவரித்து அவர்கள் தம்மை திருத்திக் கொள்ளவும் கட்டளையிட்டுள்ளான். மாஷா அல்லாஹ். இரண்டாவதாக அல்லாஹ் தஆலாவின் ஆற்றல், பூமியில் புதையல். அல்லாஹ் தஆலா பூமிக்கு அடியில் எண்ணற்ற புதையல்களை படைத்துள்ளான். இவற்றால் நமது பல தேவைகள் நிறைவேறுகின்றன. சில பகுதியில் விலை உயர்ந்த வண்ண வண்ணமான கற்கள் கிடைக்கின்றன. அவற்றை நாம் நமது வீடுகளில் பயன்படுத்துகின்றோம். சில பகுதிகளில் நிலக்கரி கிடைக்கின்றது, இது எரிப்புக்கு பயன்படுகிறது. சில பகுதிகளில் பெட்ரோல் கிடைக்கிறது. இதனால் பெரும் பெரும் எந்திரங்கள், விமானம், ரயில் மற்றும் பல வாகனங்கள் இயக்கப்படுகின்றன. மேலும் இதே பூமியிலிருந்து தங்கமும் வெள்ளியும் கிடைக்கின்றது. அவற்றை அழகான விலை உயர்ந்த ஆபரணங்களாக தயாரிக்கப்படுகிறது. இன்னும் மனித உடலுக்கு பலத்தை தருகின்ற கனி வகைகளையும் படைத்துள்ளான். பூமிக்குள் இவ்வளவு புதையல்களை படைத்தவன் யார்? நிச்சயமாக அல்லாஹ் தஆலா தான். சுபஹானல்லாஹ்.
மூன்றாவதாக ஒரு ஃபர்லை பற்றி ஜமாத்துடன் தொழாதவருக்கு எச்சரிக்கை. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஒருவர் பகல் முழுவதும் நோன்பு நோக்கின்றார், இரவு முழுவதும் நஃபில் தொழுகின்றார், ஆனால் ஜும்ஆ மற்றும் ஜமாத் தொழுகையில் கலந்து கொள்வதில்லை. இப்படிப்பட்டவரை என்ன நினைக்கின்றீர்கள் என ஒருவர் வினவியதற்கு அவர் நரகவாதி என பதிலளித்தார்கள். நஊது பில்லாஹி மின்ஹா. ஏழாவதாக ஒரு சுன்னத்தை பற்றி நீர் அருந்துவதின் சுன்னத். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று மூச்சில் தண்ணீர் குடிப்பார்கள். பாத்திரத்தை வாயில் வைத்ததும் பிஸ்மில்லாஹ் என்றும், பாத்திரத்தை விளக்கியதும் அல்ஹம்துலில்லாஹ் என்றும் கூறுவார்கள். இவ்வாறு மூன்று முறையும் கூறுவார்கள் என அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு பாவ மன்னிப்பு. செம்பில் துரு ஏற்படுவது போன்று மனித உள்ளங்களிலும் பாவத்தால் துரு ஏற்படுகின்றது. இதன் தூய்மை பாவ மன்னிப்பாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி ஷஹீதும் கடனை நிறைவேற்ற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த முஹம்மதின் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது ஆணையாக ஒருவர் கடனாளியாக இருந்து அவர் இறைவன் பாதையில் வெட்டப்பட்டு சிறிது நேரம் உயிருடன் இருந்து தனது கடனை நிறைவேற்றாமல் இறந்து விடுவானானார் அவர் சுவனம் புக முடியாது. ஏழாவதாக உலகத்தை பற்றி இம்மையின் நேசம் மறுமையின் நாசம். எவர் இம்மையை நேசித்தாரோ அவர் தனது மறுமையை நாசமாக்கினார். எவர் மறுமையை நேசித்தாரோ அவர் தனது இம்மையை நாசமாக்கினார். எனவே நீங்கள் அழியக்கூடியதை விட்டுவிட்டு அழியாததற்கு முன்னுரிமை தாருங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எட்டாவதாக மறுமையை பற்றி இறைநேசரின் வெற்றி. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அறிந்து கொள்ளுங்கள், எவர்கள் ஈமான் கொண்டு பாவங்களிலிருந்து ஒதுங்கி இருப்பார்களோ அவர்கள் நிச்சயமாக அல்லாஹ்வின் நேசர்கள் ஆவார்கள். அவர்களுக்கு எவ்வித அச்சமும் இல்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள். அவர்களுக்கு இவ்வுலக வாழ்க்கையிலும் மறுமையிலும் நன்மாராயம் உண்டு இன்ஷா அல்லாஹ். ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம், விஷம் சூனியத்திலிருந்து பாதுகாப்பு. எவர் அதிகாலையில் வெறும் வயிற்றில் மதீனாவின் அஜ்வா என்னும் பேரிச்சம்பழத்தில் ஏழு சாப்பிடுவாரோ அவருக்கு அன்றைய தினம் நஞ்சு மற்றும் சூனியத்தால் எந்த பாதிப்பும் ஏற்படாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். பத்தாவதாக குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நீங்கள் அல்லாஹ்வையே வணங்குங்கள், அவனுடன் எதையும் இணையாக்காதீர்கள். மேலும் தாய் தந்தையை நெருங்கிய உறவினர்கள், அனாதைகள், ஏழைகள், நெருங்கிய அண்டை வீட்டார், தூரத்திலுள்ள அண்டை வீட்டார், அருகில் அமர்ந்திருப்பவர், பயண நண்பர், தம் பொறுப்பில் உள்ளவர்கள் ஆகியோரிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.